வணக்கம் தோழர்களே. நாம ஒரு பக்கம் கையில மாட்டின சீமானை வச்சு செஞ்சிட்டு இருக்கோம், சம்பவமா போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் முட்டுச்சந்து மூத்திரத்தஞ்சுன்னு வச்சு அடிச்சு ஆட்டோவில் ஏத்தி விட்டு பக்கத்தெரு தோழர் வீட்டுக்கு அனுப்பி அவங்களையும் மிதிக்க வச்சு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம இங்க அடிச்சு பார்சல் பண்ணிக்கிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் நசுக்குனாப்புல பாஜக கும்பல், காவி கும்பல், சங்கி கும்பல் சண்டை போட்டு உருண்டுகிட்டு கிடந்திருக்கானுங்க, மண்டையடிச்சு பொழந்துகிட்டு இருந்திருக்கானுங்க. பெருசுங்களுக்கும் சின்னதுங்களுக்கும் அடி, அதுலயும் குறிப்பா அண்ணாமலைக்கு எதிரா மொத்த பாஜகவும் திரண்டு அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்காம விட்டமேடா அப்படின்னு எனக்கே மனசு பதபதச்சுன்னா பாருங்களேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இங்க தஞ்சாவூர்ல மாவட்ட செயலாளரை தேர்ந்தெடுக்கிற கூட்டம் நடந்திருக்கு. இப்பதான் அவங்க மாவட்ட செயலாளர், அடுத்து வந்து மாநில தலைவர், மாநில தலைவர் பதவிக்கு அத்தனை பேர் நிக்கிறாங்க. அதுல குறிப்பா வானதி அக்கா, தமிழிசை அக்கா, nainar nagendran அத்தனை பேர் நின்னு தங்க வலுவெல்லாம் காமிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுல மிகப்பெரிய பின்னடைவை அண்ணாமலை சந்திச்சுட்டு இருக்காரு. அண்ணாமலை வந்த பிறகு கட்சிக்குள்ள ஆக்டிவா இருந்த பலரும் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாங்க. அண்ணாமலை வந்த பிறகு கட்சிக்குள்ள நல்ல வேலை பார்த்துட்டு இருந்தவங்களாம் இன்னொரு கட்சியில போய் சேர்ந்திருக்காங்க. அது குறிப்பா அதிமுக போய் பலரும் சேர்ந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அண்ணாமலை இருந்தா கட்சி காணாம போயிரும் அப்படின்னு மூத்த தலைவர்கள் எல்லாம் போர்க்கொடி உயர்த்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, மாவட்ட செயலாளர் தலைவர்கள் எல்லாம் போடுற வேலை நடந்துட்டு இருக்கு. தஞ்சாவூர்ல மாவட்ட செயலாளரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சரவணன் ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. தேர்ந்தெடுத்த அடுத்த செகண்ட் பார்க்கணுமே, அடிதடி தாங்க பயங்கரமா. என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஒரு விலை கொடுக்கணும்னு அவர் சொன்னாரே, அப்ப விலை கொடுத்து வாங்கிட்டாரா அவங்கள? அப்ப காசை வாங்கிட்டு சீட்டை போட்டிருக்கீங்களா? என்னையா நடக்குது இங்க பாஜகல? எங்களை பார்த்தா உங்களுக்கு சொம்பு மாதிரி தெரியுதானே? அடிச்சு மாண்டு சண்டை போட்டிருக்காங்க. இத்தனை யார் முன்னாடி? ஆமா, அண்ணன் எல்முருகன் முன்னாடி நடந்திருக்கு. பாவம் அவரு நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரு. இவங்களை கட்டி எப்படியா மேய்க்க போறோன்னு பாருங்களேன்.
அவர்களை நமது மாநில.
பேரு வராத ஒரு நபரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அவர் என்ன சொன்னார்? அவர் அவர் என்ன சொன்னார்னா, எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டுன்னாரு. எல்லாருக்கும் ஒரு விலை உண்டுனாரு. அவர் சொன்னது சரியா போச்சு. பட்டியல பேர் வராத ஒரு நபர் அறிவிச்சிருக்கீங்க. அவர் எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டுனாரு. இந்த வேலை சரியா போச்சு.
இந்த பக்கம் எல்முருகன் மண்டைய உடைச்சு இவன் பூரா சண்டைய போட, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன். யாருன்னு கேக்குறேன், இந்த நாலு கோடி சிக்கிச்சே நம்ம நாடாளுமன்ற தேர்தலின் போது திருநெல்வேலிக்கு ட்ரெயின்ல கடத்த இருந்த நாலு கோடி சிக்கி சீரழிஞ்சவர் தான் நயினார் நாகேந்திரன். நம்ம சீமான் கூட எங்க மாமா நயினார் நாகேந்திரன் அடிக்கடி சொல்லுவாப்லே, அதே நயினார் நாகேந்திரன் தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவரா இருக்காரு, அந்த ஜாதிக்காரரு. அதனால அவர் என்ன சொல்றாரு, மேல பார்த்து, அதுவும் மோடி குரூப்பை பார்த்து, தென் மாவட்டத்துல என்னால ஓட்டு வாங்க முடியுங்க, முக்குலத்தோரை ஒருங்கிணைக்க முடியும், நான் இருந்தேன்னா அதிமுக கூட கூட்டணி ஈஸியா முடிஞ்சு போயிரும், பூரா நம்ம பங்காளி பயலுக மாமச்சனைங்க தான், நான் போய் பேசி அதிமுக கூட்டணியை செட்டப் பண்ணி விடுவேன், இந்த ஆள் இருந்தா அது நடக்காது, பாத்துக்கோங்க, என்னைய தலைவரா போடுங்க அப்படின்னு மேலிடத்துக்கு பிரஷரை போட்டுட்டு இருக்காரு. இப்ப என்ன சிக்கல்னா, அண்ணாமலையை அடுத்து தலைவரா போடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. இந்த நேரத்துல அதிமுகவோட கூட்டணியை நான் உருவாக்குவேன் அப்படின்னு ஒரு பெரிய சபதம் செஞ்ச பிறகு பேசாம நயினா நாகேந்திரனை தலைவராக்குனா என்ன அப்படின்னு பேசுபொருளாயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை தான் பத்திரிகையாளரை பார்த்து நயினா நாகேந்திரன் கேக்குறாங்க, ஏங்க ரைடெல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க அதிமுகக்கு, அப்புறம் கூட்டணியில போய் சேருவேன்றீங்க, என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, ஏங்க ரைடு விடுறதுக்கும் கூட்டணிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்காங்க? ரைடு விட்டு மிரட்டி அழுத்தம் கொடுத்தா கூட்டணி சேரணும் இல்ல, நாங்க போய் இபிஎஸ் பார்த்தாலே அங்க கூட்டணி சக்சஸ் ஆயிரும், நாங்க ஏங்க அவங்கள போய் டார்ச்சர் பண்ண போறோம் அப்படின்னு அன்னை நயினார் நாகேந்திரன் உருட்ட.
கூட்டணி குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள்ட்ட நாங்கள் நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும். ரைடு நடக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
உடனே பத்திரிகையாளங்க சும்மா விடுவாங்களா? கோயம்புத்தூர்ல இருக்கிற நம்ம ஆட்டுக்குட்டியை புடிச்சாங்க. என்ன ஆட்டுக்குட்டி இப்படி ஆகி போச்சு, அண்ணன் அப்படி பேசிட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன், நாங்கெல்லாம் ரைடு விடுறதுக்கெல்லாம் வந்து நாங்க விடலைங்க அப்படின்னு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, தெரியலங்க நாங்கெல்லாம் ரைடுலாம் விட மாட்டாங்கன்னா அதே கருத்தானே இவரும் சொல்லியிருக்கணும். இந்த பீஸ் தான் மூலகட்ட பீஸாச்சே. இவர் என்ன சொல்றாரு தெரியுமா, ரைடு விடுறதுக்கு நயினா நாகேந்திரனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காப்ல. என்னவா ரைடு விட நயினா நாகேந்திரனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? கேட்ட கேள்வி என்ன, நீ என்ன பதில் சொல்லியிருக்கணும் பாருங்களேன்.
ரைடு விடுறதுக்கெல்லாம் நயினார் அன்னைக்கு எந்த அதிகாரம் இல்லைங்கண்ணா. அடுத்த கேள்வி.
பாத்தீங்கல்ல, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நயினா நாகேந்திரனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு ஈடி விடுறதுக்கு என்ன அப்படின்னு இவன் பொழந்திருக்கான். ஆக மொத்தம் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சிட்டு இருக்கு. இடையில வானதி அக்கா வேற வந்து முட்டியிருக்காங்க. என்னவா வானதி அக்கா கடுப்பா இருக்காங்க, என் பேரை போடாம எப்படி நீ பத்திரிகை அடிச்ச, ஏற்கனவே குஷ்பு அக்கா கடுப்பானாங்க, ஞாபகம் இருக்குங்களா? போன மாசம் குஷ்பு அக்காட்ட ஒரு பத்திரிகைக்காரன் கேக்குறாரு போன் போட்டு, என்னங்க ஆக்டிவா இருப்பீங்க இப்ப ஆளவே காணா, என்ன நடக்குது இப்போ அப்படின்னு கேட்டப்போ, நான் அங்க வரமாட்டேன்றேன், என்னை கூப்பிடுறதில்ல, நான் வர்றது இல்லைங்க. என்ன ஏன் கூப்பிடுறது இல்ல, அதை ஏன்ட்ட கேட்காதீங்க, அண்ணாமலைகிட்ட கேளுங்க சொல்லி முடிச்சு விட்டாங்களா? அதுக்கப்புறம் அது பிரபலமாச்சா, நாம கூட வீடியோ போட்டோமா? அதுக்கப்புறம் கண்ணகி வேஷம் போட்டு எங்க அக்காவை மதுரைக்கு அனுப்புனது அதுக்கப்புறம் அவன் நடந்ததுதான். அதுக்கப்புறம் தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வல்லுறவு கேஸ்ல எங்க அக்கா நீதி வேண்டி நெடும்பயணம் போய் மதுரையிலே கண்ணகி மாதிரி சிலம்பு வச்சு சண்டை போட்டாங்க. அப்ப கூப்பிட்ட பிறகுதான் அவங்க போறாங்க. இப்ப இந்த அக்கா என்ன கேக்குறாங்க, வானதி அக்கா, என் பேரை போடாம என்ன ஓரங்கட்டி எதுக்குடா பத்திரிக்கை அடிச்ச அப்படின்னு எக்ஸ் தளத்திலே போட்டு விட்டாங்க அண்ணாமலைக்கு ஒரு ஆப்ப. இது அண்ணாமலைகிட்ட கேக்குறாங்க. அப்புறம் அண்ணாமலை என்ன சொல்லணும், அப்படிலாம் இல்லைங்க, திட்டமிட்டெல்லாம் நடக்கலைங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். தலைமைக்கு அதான் அழகு. இப்பெல்லாம் தலைவிங்க எனக்கு தலைங்க மாதிரியா இருக்காங்க, தருதலையாவில அலையிறாங்க. இந்த பக்கம் ஜீமா, இந்த பக்கம் அண்ணாமலை. கட்சியை பத்தி எந்த கவலையும் கிடையாது, வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு போறது இந்த சில்லறைகளோட வேலையா இருக்கு. அதுல இவரு அதெல்லாம் நாங்க பொருட்படுத்த முடியாதுங்க, அதெல்லாம் நாங்க கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு பதில் சொல்ல காண்டாயிட்டாங்க அக்கா. வாடி நீ கண்டுக்கவா மாட்ட, உனக்கு இருக்குடி ஆப்புன்னு அக்கா ஆளுகளை திரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில இதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காப்ல, ஏங்க இங்க இருக்கிற நயினா நாகேந்திரா இருக்கட்டும், எச் ராஜாவா இருக்கட்டும், பொன்னாரா இருக்கட்டும், வானதி, தமிழிசை எல்லாரும் ஒரே நோக்கத்துக்காக நாங்க இயங்கிட்டு இருக்கோங்க. நாங்கெல்லாம் அப்படி தனித்தனியா போய் இயங்குறவே இல்லை, ஒரே நோக்கத்துக்காக நாங்க இயங்குறோம். எங்களுடைய நோக்கமே பாஜகவை ஆட்சியில் அமர்த்துவது அப்படின்றாங்க. ஆமா, இப்ப ஆட்சியை பிடிச்சிட்டா அடுத்த வேலை நீங்க பாப்பீங்க. தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு ஆட்சியை பிடிப்போம் பூச்சியை பிடிப்போம்னு இந்த கும்பல் உருட்டி விட்டுட்டு இருக்கு. ஆனா என்ன நடக்குது, தமிழ்நாடு முழுவதும் பாஜகவுல இருக்கிற தலைவர்கள் அண்ணாமலையோட மல்லு கட்டி உருண்டுகிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலைய அடுத்த முறை எப்படியும் தலைவனா வரவே விடக்கூடாதுடா அப்படின்னு உறுதியா நிக்கிறாங்க. அதோட அதுக்கான அழுத்தத்தையும் மேலிடத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இன்ன வரையும் தலைவரை போட முடியாம பாஜக மண்டையை பிச்சுட்டு நிக்குது. இந்த பக்கம் பார்த்தா தொண்டைய பூரா அடிச்சுக்கிட்டு மாள்றாங்க. என்ன எப்படா மாவட்ட செயலாளரா போடல, காசை வாங்கிட்டா போடுற அப்படின்னு அவன் மண்டையை உடைச்சிட்டு திர்றான். ஆக மொத்தம் பாஜகவுல குடுமையை பிடிச்சி உருண்டுட்டு இருக்கானுங்க. நமக்கு சந்தோஷம், ஏன்னா அதிகாரத்தை வச்சு ஆடலாம் நம்புனவன் தானே பாஜகல இருப்பான். அதிகாரத்தை வச்சு நிறைய சுரண்டலாம்னு நினைக்கிறவன் தானே பாஜகவுல இருப்பான். அந்த பையலுங்க சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டா நமக்கு சந்தோஷம் தானே.